நாம் நடத்தக்கூடிய டியூஷன் சென்டர்ல என்ன பண்ணுறோன்னா, வாரத்துக்கு ஐந்து நாள் பள்ளி பாடம், வாரத்துக்கு ஒரு நாள் சமய வகுப்பு. அந்த ஒரு நாளில் நம்முடைய சமயம் சந்தம் சம்பந்தமான அதுக்காக சிலபஸ் இருக்குது, திட்டங்கள் போட்டிருக்கோம், அதுக்கு டெஸ்ட் நடக்கும். கன்னியாகுமரியில் வெள்ளிமலை ஆசிரமத்தில் சுவாமிஜி அவங்களுடைய பாடத்திட்டத்தை அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணுறோம். அதில் பல்வேறு நிலைகள் உண்டு. அந்த நிலைகளுக்கு தேர்வு எழுதணும், அதன் பிரகாரம் செய்கிறோம். அதன் ஒரு பகுதியாக பகவத்கீதை Slogam நம்முடைய சென்ட்ரல் இருக்கக்கூடிய பள்ளி மா மாணவ மாணவிகளுக்கு ஐந்து Slogam, அதனுடைய பொருள் ஒவ்வொரு வருஷமும் ஒரு அஞ்சு Slogam சொல்லிக் கொடுப்போம். அப்படி ஒவ்வொரு சென்டரையும் சொல்லக்கூடிய பகவத்கீதை Slogam சொல்லக்கூடிய மாணவர்களுக்கு அந்த சென்டர் நடத்தக்கூடிய ஆசிரியரே ஒரு போட்டி வைத்து அந்த ஒவ்வொரு சென்டர்லையும் முதல் இரண்டாம் இடம் அந்த ஒவ்வொரு சென்டரில், அந்த மாதிரி ஒவ்வொரு சென்டர்லையும் முதலிடம் இரண்டாம் இடம் பெற்ற பகவத்கீதையில் போட்டியில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகள் மட்டும் இங்கே வருவாங்க. ஐந்து ஸ்லோகங்களை நமக்கு பாடி காண்பிப்பார்கள். நம்முடைய கரவொலி எழுப்பி அவர்களுக்கு நம்முடைய ஆதரவை தெரிவிப்போம்.
பகவத்கீதை Slogam.
கர்மண்யேவாதிகாரஸ்தே மா பலேஷு கதாசன மா கர்மபலஹேதுர்பூர் மா தே சங்கோஸ்துவ கர்மணி.
பொருள்: செயல் புரிய மட்டுமே உனக்கு உரிமை உண்டு, ஒருபோதும் பயனில் இல்லை. வினை பயனை விளைவிப்பவன் ஆகிவிடாதே, செயல் புரியாதிருக்கவும் விழையாதே. அடுத்த Slogam.
யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானிர்பவதி பாரத அப்யுத்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் ஸ்ருஜாம்யகம்.
பொருள்: பாரத குல துதித்தவனே, எவ்வப்போது தர்மத்திற்கு அழிவும் அதர்மத்திற்கு உயர்வும் உண்டாகிறதோ அவ்வப்போது நான் என்னை படைத்துக் கொள்கிறேன். அடுத்த Slogam.
பரித்ராணாய சாதுனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே.
பொருள்: நல்லோரை காப்பதற்கும் தீயோரை அழிப்பதற்கும் தர்மத்தை நன்கு நிலை நாட்டுவதற்கும் யுகந்தோறும் நான் வந்துதிக்கின்றேன். அடுத்த Slogam.
அகமாத்மா குடாகேச சர்வபூதாசயஸ்திதஹ அகமாதிச்ச மத்யம் ச பூதானாமந்த ஏவ ச.
பொருள்: துயிலை வென்றவனே, நான் எல்லா உயிர்களுடையவும் இதயத்தில் உள்ளவன். உயிர்களின் ஆதியும் நடுவும் முடிவும் நானே. அடுத்த Slogam.
யத்ர Yogeshwar krishna यत्र पार्थो धनुर्धरः तत्र श्रीविजयोर्बोधिर् ध्रुवा नीतिर्मतिर्मम।
பொருள்: யோகேஸ்வரனாகிய krishna எங்கே இருக்கின்றானோ, வில்லேந்திய அர்ஜுனன் எங்கே இருக்கின்றானோ அங்கே மங்களமும் வெற்றியும் வளமையும் நிலைத்த நீதியும் இருக்கும் என்பது என் கொள்கை. நன்றி.